ஒரு அழகான ஊர்ல அம்மா, அப்பா, ரெண்டு குழந்தைங்க வாழ்ந்து வந்தாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. வர வழியிலேயே குழந்தைங்களுக்கு அவங்க அப்பா பட்டாசு வாங்கி கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு போன உடனே ஜாலியா வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாப்பியா வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு டாக் வந்திருக்கு. யாருடா இதுன்னு பார்த்தா அது அவங்க வளர்க்குற டாக் தான். குழந்தைங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போன உடனே வீட்டில் இருக்க டாய்ஸ் எல்லாம் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே சண்டை. அவங்க அம்மாவுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. குழந்தைங்களா சண்டை போடாம விளையாடுங்க. அம்மா சொல் பேச்சு கேட்டு ரெண்டு பேரும் சமத்தா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு அணில் குட்டி வந்துச்சு. அதை பார்த்து எல்லாம் ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு பாம்பு. ஐயோ! பாம்பை பார்த்த உடனே டாகு வேகமாக குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த சத்தத்தை கேட்டு பாம்பே பயந்து ஓடிடுச்சு.
அந்த டாக் மட்டும் அங்க வரலனா இந்நேரம் யாரையாவது அந்த பாம்பு கடிச்சிருக்கும். இந்த கதையெல்லாம் நைட்டு சாப்பிட்றப்ப அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே ஹாப்பியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில குட்டி பாப்பா மட்டும் அங்க இருக்கிற குளத்துக்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கு. ஹாப்பியா ஜாலியா தண்ணியில எகிரி குதிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு. என்ன நீ மட்டும் தனியா விளையாடிக்கிட்டு இருக்க, நாங்களும் உன் கூட விளையாட வரோன்னு அந்த குட்டி பையனும் அந்த டாகும் வந்துட்டாங்க. மூணு பேரும் ஹாப்பியா ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நாய் ஒரு நன்றி உள்ள ஜீவன். இந்த டாக் அவங்க ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி.